என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது. இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பத்தி பார்ப்போம். ஆ லூசிஃபர் தாழ்மை இல்லாததுனால விழுந்து போனான், அதை நம்ம பார்த்துருக்குறோம். அவன் கர்த்தர் மேலே பொறாமப்பட்டான், அதனால விழுந்து போனான். ஆ கடவுள் மேலே பொறாமப்பட்டு விழுந்து போனான். அடுத்து அவனுக்கு நன்றி உணர்வு இல்லை, அதனால விழுந்து போனான். அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு இன்னொரு ரெவலேஷன், அவனுக்கு சுய எண்ணம் இருந்துச்சு, அதனால விழுந்து போனான். இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆ அவன் எப்படிப்பட்டவன்? எசேக்கியேல் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் உங்களுக்கு சொல்லுது, நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப். இந்த வசனம் லூசிஃபரை பத்தி பேசுது. அவன் எப்படிப்பட்டவன்? அவன் வேலை என்னது? அவன் ப்ரொடெக்ட் பண்ற வேலை, அவன் வேலை பாதுகாக்கிற வேலை, அவன் வேலை தப்பு வைக்கிறது, விடுவிக்கிறது. அவன் இதற்காகவே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருத்தன். ஆஹ் அவன் இன்னைக்கு பாதுகாக்கணும், தப்பு வைக்கணும், ப்ரொடெக்ட் பண்ணணும், விடுவிக்கணும். இதை தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், இதை தான் அவன் செஞ்சிருக்கணும் லூசிஃபர். ஆஹ் இப்படிப்பட்ட அபிஷேகத்தை வாங்கின ஒருத்தன் இன்னைக்கு முழு பிசாசா அலையிறான், அசுத்தாவியா அலையிறான். இந்த சுய எண்ணம் அவனை அப்படி மாத்திருச்சு. இந்த சுய எண்ணம் எப்படி ஒருத்தனை ஆஹ் எப்பேற்பட்ட வீழ்ச்சிக்கு, சரிவுக்கு நேரா, சாய்வுக்கு நேரா, எப்பேற்பட்ட மிக கேவலமான ஒரு நிலைக்கு அவனை தள்ளி விட்டுரும் அப்படின்னு நீங்க பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லூசிஃபரை நீங்க பார்த்து அழகா தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இன்னைக்கு அவன் முழு பிசாசா அலையிறான், எல்லா அழிவு வேலைக்கும் ஆஹ் எல்லா அநியாயத்துக்கும் காரணமான ஒருத்தனை அலையிறான். ஆனா அவன் எதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவன்? காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவன் வேலையே வேற, அவனோட மிஷனே வேற. அவன் தலைகீழான ஒரு ஆளா மாறிட்டான். இதற்கு காரணம் இந்த சுய எண்ணம். ம் எசேக்கியேல் இருபத்தெட்டு பதினேழாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமையாயிற்று, உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய் அப்படின்னு வசனம் சொல்லுது. அவனுக்கு அவ்வளோ அழகா இருப்பானா பாக்குறதுக்கு. ஆஹ் தூதர்கள்ல மிக முக்கியமான ஒருத்தன், முதன்மையான ஒருத்தன், மேன்மையான ஒருத்தன், அழகான ஒருத்தன், பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அவன். நான் கம்யூனிட்டில உங்களுக்கு அவனோட போட்டோஸ் கூட போட்டு விட்டுருக்கேன் நம்ம சேனல்ல, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அவன் ஏஞ்சலா இருக்கும்போது எப்படி இருந்தான் அப்படின்றத. ஆஹ் அவனுக்கு தங்க மார்க்கவசம், அதுல பன்னெண்டு விதமான கற்கள், விதவிதமான விலையேறப்பட்ட கற்கள் பூரா அவன் அவனுக்கு அந்த மார்க்கவசத்துல பதிச்சு அப்படியே ஃபிட் பண்ணி அப்படி இருக்கும். ஆஹ் அவ்வளோ அழகா இருப்பான், பாக்குறதுக்கு கண்ணு பத்தாது, அப்படிப்பட்ட ஒருத்தன். ஆஹ் அவன் தான் இப்படி ஆயிட்டான்.
இந்த சுய எண்ணம் எப்பேற்பட்ட ஆளையும் எப்பேற்பட்ட வீழ்ச்சிக்குள்ளனாலும் கொண்டு போய் விட்டுரும். ஆ எப்பேற்பட்ட சரிவுக்கு நேராகவும் சாய்வுக்கு நேராகவும் இது கொண்டு போய் விழத்தள்ளிரும். அப்ப இதை எப்படி கட் பண்றது நம்ம வாழ்க்கையில இருந்து? ம் அதை தான் இன்னைக்கு அடுத்து பார்க்க போறோம். இப்ப இந்த சுய எண்ணம் எதனால வரும்? இந்த சுய எண்ணம் கர்த்தர் உங்களோட இருக்கிறதுனால நீங்க நிச்சயமா பெஸ்டான ஆளா தான் இருப்பீங்க. ஆண்டவர் உங்களை கண்டிப்பா பெஸ்டான ஒரு ஆளா தான் வச்சிருப்பாரு. ஆஹ் ஏதாவது ஒரு திறமை கொடுத்திருப்பாரு, ஒரு தாளந்து, ஒரு வரம். ஆஹ் நீங்க இருக்கிற ஃபீல்டில் உங்களை மாதிரி எவனுமே இருக்க மாட்டான். ஆஹ் அந்த மாதிரி இடத்துல தான் உங்களை வச்சிருப்பாரு. ம் இது உங்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்கோ அதை வச்சு உங்களுக்கு வரும். சுய எண்ணம் எப்படி வருதுன்னா, இப்போ உங்களுக்கு அழகு கூட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் அழகானவன் அப்படின்னு வரும் இந்த சுய எண்ணம். ஆஹ் பலம் கூட இருக்கு, நான் பலமானவன், பலசாலி, ஆஹ் நான் திறமைசாலி, நான் நிறைய சம்பளம் வாங்குறேன், நான் நிறைய படிச்சிருக்கிறேன், ஆஹ் நான் நிறைய சொத்து வச்சிருக்கிறேன், ஆஹ் நான் பணக்காரன், ஆஹ் என்ன மாதிரி என் கம்பெனியில வேலை பார்க்கறதுக்கு எவனுமே கிடையாது, என்ன மாதிரி என் ஃபீல்டில் எவனுமே கிடையாது, என் ஏரியால எவனுமே கிடையாது, என்ன மாதிரி திறமை உள்ளவன் எவனும் கிடையாது, நான் பட்டங்கள் வாங்கியிருக்கிறேன், ஆஹ் நான் பதவியில உட்கார்ந்துருக்கிறேன், நான் அப்படி இப்படின்னு உங்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்கோ அதை வச்சு இந்த சுய எண்ணம் உங்களுக்குள்ள வரும். ஆ? அப்ப இதை எப்படி நம்ம கட் பண்றது? அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன் எல்லா செய்தியிலையும், என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியதுன்னு எதுக்கு சொல்றேன்? ஏன்னா இந்த மேன்மைக்கு, மகிமைக்கு, இந்த வெற்றிக்கு, இந்த உயர்வுக்கு எல்லாத்துக்கும் காரணரே அவர்தான். அப்ப அவருக்கு அந்த மேன்மையும் மகிமையும் கொடுக்கறதுனால நான் இதை அடையிறதுக்கு காரணமானவன் இல்லை, ஏன் திறமை இல்லை, ஏன் வல்லமை இல்லை, ஏன் பலம் இல்லை, இதெல்லாம் அவர் கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு அவரை முன்னாடி வச்சிடுறேன். ஆ? நானா செஞ்சேன், நானா இந்த உயர்வு அடைஞ்சேன், என்னை மாதிரி பேசுறதுக்கு எவனுமே கிடையாதாக்கும் அப்படின்னு சொன்னா அதுதான் சுய எண்ணம். அது நம்மளை வீழ்ச்சிக்கு நேரா கொண்டு போயிரும். ஆ? நீங்க என்ன ப்ளஸ் பாயிண்ட் வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கர்த்தர் கொடுத்ததுன்றதை நீங்க மறந்துடவே கூடாது. உங்க வாழ்க்கையில கடவுள் உங்களோட இருக்கும்போது நீங்க பெஸ்டா இல்லைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும், ஆ? சந்தேகப்படணும். ஆண்டவரே உங்களோட இருக்கும்போது உங்களை ஏதாவது ஒரு இடத்துல பெஸ்டா தான் நிச்சயமா வச்சிருப்பாரு. நீங்க இல்லாத இடம் வெறுமையா தான் இருக்கும். ஆ? நீங்க இல்லாத இடம் ஒண்ணும் இல்லாம தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ஆளா தான் உங்களை வச்சிருப்பாரு. ஏன்னா உங்களோட அவர் இருக்கார் இல்லையா?
ஆ அப்படிப்பட்ட ஆளாத்தான் நீங்க இருப்பீங்க. அங்க இருந்துகிட்டுமே நீங்க என்ன சொல்லணும்? எந்த வெற்றி, எந்த உயர்வு, எந்த மேன்மை, எந்த மகிமை, ஆஹ் எந்த விதமான வளர்ச்சி, உலகத்துல எப்பேற்பட்ட மேன்மைக்கும் உயரத்துக்கும் நீங்க போனாலும் இது எல்லாமே கர்த்தர் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு. ஆஹ் அதான் பவுல், நான் அல்ல, ஆமா கிறிஸ்துவே எனக்குள்ள வாசமா இருக்கிற கிறிஸ்துவேன்னு சொல்லி அவரை முன்னாடி வைக்கிறான் பாருங்க. ம் இதெல்லாம் என் மூலமா நடந்திருந்தாலும் இதுக்கெல்லாம் காரணர் அவர்தான் அப்படின்னு அவரை முன்னாடி வச்சு வச்சு நீங்க போகும்போது இந்த சுய எண்ணம் எல்லாமே உடஞ்சிரும், புணமாயிரும், பொசுங்கி அது இருந்ததுக்கு தடயம் இல்லாம போயிடும். அதை நீங்க உடைக்க உடைக்க இந்த சுய எண்ணம் உங்களுக்குள்ள வளராது. அப்ப ஆண்டவர் பாக்குறாரு, இவன் எப்படி, இவனோட வேலையே வேற, ஆஹ் இவன் உருவாக்கப்பட்ட நோக்கம் வேற, இவன் செயல்பட வேண்டிய ஏரியா வேற, இவன் நிக்க வேண்டிய சைடு நம்ம சைடு, இவன் ஏன் இப்படி இப்படிப்பட்ட ஒருத்தனா மாறினா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவர் பாக்குறாரு. ஆஹ் கர்த்தர் பார்த்துட்டு இவனுக்குள்ள இருக்கிற இந்த சுய எண்ணம் தான் இவனை இப்படிப்பட்ட கேவலமான ஒருத்தனா மாத்திருச்சு, ஆஹ் தலைகீழான ஒரு பார்ட்டியா மாத்திருச்சு லூசிஃபரை. அதனாலதான் இன்னைக்கு இவன் பிசாசா அலையிறான். அப்ப இந்த மனிதர்களுக்குள்ளேயும் சுயம் இருக்கே, இதை எப்படி நம்ம கட் பண்றது, ம் இதை எப்படி நம்ம இன்னைக்கே வெட்டி எடுக்கிறது அப்படின்னு அவர் பாக்குறாரு. பார்த்துட்டு ஆஹ் இன்னைக்கு இவனுக்குள்ள சுயம் வளருது, ஆஹ் இவனை இங்கேயே விட்டோம்னா நாளைக்கு வந்து ஐயா ஆமா ஃபர்ஸ்ட் உங்க பக்கத்துல உட்கார்றதுக்கு இடம் கொடுங்கய்யா அப்படின்னு நம்ம பக்கத்துல இடம் கேட்பான். உட்கார விட்டோம்னா ஐயா நாளைக்கு உங்க சீட்டையே கொடுத்துருங்கய்யான்னு கேட்பான். இந்த சுயத்தை இங்கேயே வெட்டிட்டோம்னா ஆஹ் அதை நாளைக்கு அங்க வரையும் வந்து நிக்காது. நாளைக்கு லூசிபர் சீட்லயே நம்ம கொண்டு போய் இவனை உட்கார வச்சாலும் பேசாம உட்கார்ந்துருப்பான். என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியதுன்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பான். அது உங்க ஸ்டைல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க சொல்லிக்கலாம். ஆஹ் உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை போட்டுக்கலாம். ஆஹ் சுய எண்ணத்தை உங்களுக்குள்ள வளர விடாதீங்க. நீங்க என்ன உயர்வு, மேன்மை, மகிமை, வெற்றி அடைஞ்சாலும் அது உங்களுக்கு இயேசு ராஜா தயவாய் கிருபையாய் அன்பாய் கொடுத்த ஆஹ் ஈவுன்றதை என்னைக்குமே வாழ்க்கையில மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.